ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி பெண்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், குணம் எப்படி இருக்கும், இவர்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரிஷபராசியில் அல்லது ரிஷப லக்கணத்தில் அல்லது வைகாசி மாதத்தில் அல்லது அதற்கு ஒரு வாரம் சற்று முன்பின் பிறந்த பெண் தோற்றத்தில் மட்டுமல்ல நினைப்பிலும் நடப்பிலும் ஆளுமை மிகுந்தவளாக இருப்பார். எதற்கும் அலட்டிக் கொள்ள மாட்டார். வீட்டு வாசலில் அல்லது வரவேற்பறையில் பெரிய சத்தம், சச்சரவு, பிரச்சனை நடந்தாலும் அமைதியாக அங்கு வந்து நின்று ஒரு நேர்பார்வை பார்ப்பார். சட்டென அங்கு ஒரு அமைதி நிலவும். சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு சில வார்த்தைகளில் தீர்வை சொல்லிவிட்டு உள்ளே சென்று விடுவார். சத்தம் அடங்கிவிடும், பிரச்சனை தீர்ந்துவிடும். அவருக்கு ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பிடிக்காது. அமைதியாக நிதானமாக சிந்தித்து சரியாக திட்டமிட்டு எதை செய்ய வேண்டும் என்று விரும்புவார். மேசராசிக்காரரை போல சட்டென்று கோவப்பட்டு ஆக்ரோஷமாக எதுவும் பேச மாட்டார். பதறாத காரியம் சிதறாது என்பதில் நம்பிக்கை கொண்டவர். இதில் இவர்களின் தோற்றம். ரிஷபராசி பெண் நடுதர உயர்ந்தான். நடக்கும்போது அசையாமல் நடந்து வரும் அழகு, பார்வையிலோ உடல் அசைவிலோ எந்த உணர்ச்சியும் காட்டாத நிதானம். சில சமயம் அசம்பந்தமாக கூட தோன்றும். அவர் நடையிலும் வேகம் இருக்காது. நிதானமாக உடல் குலுங்காமல் நடப்பார். நேர்கொண்ட பார்வை உள்ளவர். காதுகள் சற்று விரைப்பாக இருக்கும். மூக்கு நுனி சற்று உயர்ந்தது மாதிரி தோன்றும். பல விஷயங்களை இவர் கண்ணால் கவனிக்காமல் மூக்கால் அறிகிறாரோ என்று தோன்றும். வாசனை நிபுணர். எந்த ஒரு செயலையும் ஆளையும் வாசனையை வைத்தே முன்கூட்டி யூகித்து விடுவார். இவரது நடத்தை இவரை ஒரு ராணி போல உணர செய்யும். இதில் செயல்திறன். ரிஷபராசி பெண் செயல்திறன் மிக்கவர். நடத்தை பற்றி கவலைப்படாமல் அடுத்தது என்ன என்று ஆலோசிக்க தொடங்குவார். வெட்டியாக புலம்பிக் கொண்டிருக்க மாட்டார். நடந்த செயலுக்கு அடுத்தவரை குற்றம் சுமத்துவதும் அவர்கள் மீது பழி போடுவதும் இவரிடம் காண முடியாது. சரி, நடந்தது நடந்துவிட்டது, இனி ஆக வேண்டியதை பார்ப்போம் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்திப்பார். இதில் குடும்பத்தில் பொறுப்பும் பாசமும். ரிஷபராசி பெண் வீட்டு பொறுப்பை சிறுவயதிலேயே ஏற்றுக்கொண்டு செம்மையாக செயல்படுவார். பெரிய குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டாலும் அதை சீரோடும் சிறப்போடும் முன்னுக்கு கொண்டு வருவார். மற்றவர்கள் தன் பேச்சை கேட்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். தனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று என்பதை வலியுறுத்துவார். இவருக்கு யாரும் நெகட்டிவாக பேசுவது பிடிக்காது. எதையும் இவர் ஆக்கப்பூர்வமாக சிந்திப்பார். அதன்படி செயலாற்றுவார். இவர் உழைப்பையும் தன் அறிவையும் நம்புகிறவர் என்பதால் சகுனம், சென்டிமெண்ட் எல்லாம் இவருக்கு கிடையாது. ரிஷபராசி பெண் தமது குடும்ப நிறுவனம் நலிவடைகிறது என்றால், தன் குடும்ப நலம் தோய்கிறது என்றால் உடனே அதன் தலைமை பொறுப்பை தானே முன்வந்து ஏற்று அதனை சிறப்பாக நடத்தி முன்னேற்றுவார். இவருக்கு யாரையும் பழிவாங்கும் எண்ணமோ துரத்தி அடிக்கும் எண்ணமோ இருக்காது. மிகுந்த கருணை உள்ளவர். ஆனால் தானம் தர்மம் நிறைய செய்வார் என்று எதிர்பார்க்க முடியாது. செய்வார், அதுவும் ஒரு அளவுதான். ஆனால் நல்ல பல ஆலோசனைகள் சொல்லி சிக்கனமாக வாழும் முறைகளை கற்றுக் கொடுப்பார். இதில் இயற்கை விரும்பி. ஆம், ரிஷபராசி பெண்ணுக்கு செயற்கை மணமூட்டிகள், செயற்கை நீரூற்று போன்றவை பிடிக்காது. இவருக்கு சென்ட் வாசனை, பாடி பர்ஃப்யூம் போன்றவை பிடிக்காது. ஆனால் நல்ல வாசமுள்ள பூக்கள் பிடிக்கும். வீட்டில் பிளாஸ்டிக் பூக்களை வைத்து அலங்காரம் செய்ய விரும்ப மாட்டார். மூலிகை செடி, வாசனை பூக்கள் செடி போன்றவற்றை வைத்திருப்பார்.
சிந்தட்டி துணியை விட பட்டு மற்றும் பருத்தி துணிகளையே அதிகம் விரும்புவார். இரண்டாயிரம் ரூபாய்க்கு சாரதி காட்டன் சேலை வாங்குவார். அது பார்க்க பளிச்சென்று இருக்காது, ஆனால் அவருக்கு கட்டுவதற்கு சுகமாக இருக்கும். அதே சமயம் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு டிசைனர் சேலை வாங்கி கட்ட மாட்டார். அது அவருக்கு சுமையாக உறுத்தலாக இருக்கும். மென்மையான சில்கு சேலைகள் வாங்குவார். ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினாலும் ஜரிகை இல்லாத பட்டு சேலை வாங்கி கட்டவே விரும்புவார். ஜரிகை அவருக்கு உறுத்தும் என என்று மறுத்து விடுவார். இதில் அளவோடு செலவழித்து அளவோடு அனுபவித்து இவர்கள். ஆம், ரிஷபராசி பெண்களுக்கு ஃபேன் காற்று கூட வேகமாக வந்தால் பிடிக்காது. மென்மையாக தென்றலை போல காற்று வீச வேண்டும். பல்லை கட்டும் குளிரோ வியர்த்து ஒழுகும் வெயிலோ அவருக்கு பிடிக்காது. வியர்க்காமலும் குளிராமலும் இருக்கும் மிதமான தட்பவெப்பத்தையே இவர் விரும்புவார். இதனால் இவர் பெரும்பாலும் சுகமான கிளைமேட் உள்ள இடங்களுக்கு சுற்றுலா செல்ல விரும்புவார். கண்முன்னே விரிந்து கிடக்கும் கடலை பார்க்க ஆசைப்படுவார். உயரத்திலிருந்து கொட்டும் அருவியை பார்க்க ஆசைப்படுவார். கிளி, மயில், சிட்டு போன்ற அழகான பறவைகளை பார்த்து ரசிப்பார். பாம்பு, முதலை, காண்டாமிருகம் போன்றவை இவருக்கு பிடிக்காது. ரோலர் கோஸ்டர், ஸ்கை டைவிங் போன்ற முரட்டுத்தனமான விளையாட்டுகளை விரும்ப மாட்டார். படகில் அமர்ந்தபடி ஏரியில் போவதை விரும்புவார். அந்த நேரம் மெல்லிசை கீதங்களை பாடுவார். தண்ணீரில் கைவிட்டு அள்ளி எறிந்து விளையாடுவார். மென்மையும் உறுதியும் படைத்தவர். இதில் உணவும் விருந்தும். ரிஷபராசி பெண்கள் வீட்டில் சமைத்த நல்ல உணவுள்ள நல்ல சத்துள்ள உணவுகளை உண்பதில் ஆர்வம் உள்ளவர்கள். இவர்கள் சமையலில் கெட்டிக்காரர்கள். சமையலுக்குள் யாரையும் தன் ருசியான சமையலால் வசியப்படுத்தி விடுவார். தன் கணவனுக்கு அடுப்பங்கரையே அரண்மனை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி விடுவார். அடிக்கடி வீட்டில் விருந்துகள் நடக்கும். ஊர் முக்கியஸ்தர்கள், தன் கணவரின் தொழில் பங்குதாரர்கள் என அனைவரையும் வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்து தன் விருந்து பாசாரத்தில் மெய்மறக்க வைத்து விடுவார். ரிஷபராசி பெண்களின் கைப்பட்டால் பச்சை தண்ணீர் கூட பலரசமாய் இனிக்கும். விருந்துக்கு வந்தவர்களை வரவேற்று உபசரிப்பதில் இவருக்கு நிகர் இவரே. வந்தவர்கள் முன்பு கம்பீரமாகவும் கண்ணியமாகவும் கனிவாகவும் நடந்து கொள்வார்கள். தன்னை யாரும் பொது இடத்தில் உதாசீனப்படுத்திவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருப்பார்கள். தனியாக அழைத்து குற்றங்களை கூறினால் ஏற்றுக்கொள்வார். ஆனால் பலர் முன்னிலையில் தன்னை குற்றப்படுத்தும் போது திருத்திக் கொள்கிறேன் என்று சொல்ல மாட்டார். அந்த நேரம் எரிமலையாக சீறிவிடுவார். இவருக்கு கோபம் வராது. வந்தால் வீட்டில் பிரளயம்தான் நடக்கும். இவர் சாப்பிடும்போது நிதானமாக சாப்பிடுவார். நின்று கொண்டே சாப்பிடுவது, நேரமாகிவிட்டது என்று மடமடவென்று அள்ளி விழுங்குவது இவருக்கு பிடிக்காது. நேரமில்லை என்றால் போகும் வழியிலோ ரயிலிலோ பேருந்திலோ சாப்பிடுவார். ஆனால் அறக்க பறக்க சாப்பிட மாட்டார். இருப்பதை சாப்பிடுவோம் என்று மிச்சம் மீதியை சாப்பிட மாட்டார். எல்லோரும் சாப்பிட்டு முடிந்ததும் இவர் இரண்டு தோசை சுட்டு வைத்துக்கொண்டு அதற்கு தனியாக ஒரு சுவையான சட்னி அரைத்து வைத்துக்கொண்டு நிதானமாக சாப்பிடுவார். ஆனால் உணவுப் பொருட்களை வீணாக்க மாட்டார். இருவர் என்றாலும் இருபது பேர் என்றாலும் இவரால் அளவாக சமைத்து அழகாக பரிமாற முடியும். இதில் படிப்பும் பட்டமும். ரிஷபராசி பெண் அதிக அளவில் படிக்கவோ பட்டம் பெறவோ விரும்ப மாட்டார்.
அவருக்கு அது தேவையும் இல்லை. சிலர் படிப்பார்கள், ஆனால் பட்டப்படிப்பு இல்லாமலேயே இவரால் ஒரு தொழிலை சிறப்பாக நடத்த இயலும். நடைமுறை யதார்த்தத்தை நன்கு தெரிந்து கொண்டு அதற்கேற்ப குடும்பம் நடத்துவார், தம் தொழிலை நடத்துவார், அதுவும் சிறப்பாக நடத்துவார். எந்த தொழிலை இவர் செய்தாலும் அது நல்ல லாபத்துடன் தான் நடக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக செய்வார். எனவே அனுபவ கல்வி, இயற்கை ஞானம் போன்றவையே போதும், பட்டப்படிப்பு தேவைப்படாது. அப்படியே படித்தாலும் இவர் படித்தது ஒன்றாக இருக்கும், பார்க்கும் தொழில் வேறாக இருக்கும். இவர் எந்த நேரத்திலும் தடுமாற மாட்டார், ஸ்டெடியாக இருப்பார். இவர் மனதில் சஞ்சலமோ சங்கடமோ இருக்காது. மனதில் தெளிவும் செயலில் உறுதியும் காணப்படும். சிக்கலான சூழ்நிலையில் வீட்டில் இருந்தபடியோ வெளியில் சென்றோ வருமானம் ஈட்டி வீட்டினருக்கு கொடுத்து உதவி குடும்பத்தை சிக்கலில் இருந்து மீட்டு விடுவார். இதில் குடும்ப தலைவி ரிஷபராசி பெண் தாயாக அல்லது ஒரு குடும்ப தலைவியாக இருக்கும்போது மிகுந்த கண்டிப்புடன் இருப்பார். இவருக்கு வீட்டில் இருக்கும் பெரியவர் முதல் குழந்தைகள் வரை பயப்படுவார்கள். அனைத்தும் சுத்தமாக இருக்க வேண்டும். எடுத்த பொருளை திரும்பவும் எடுத்த இடத்திலேயே வைக்க வேண்டும். அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை முடித்துவிட வேண்டும். வேலைகளை பெண்டிங் வைக்கக்கூடாது. எது செய்தாலும் அதை முறையாக ஒழுங்காக செய்ய வேண்டும். இவருக்கு சமையலறையில் இருக்கும் சுத்தமும் நறுமணமும் குளியல் அறையிலும் இருக்க வேண்டும். மாலை வேளைகளில் இப்பெண்களின் வீடுகளில் விளக்கேற்றும் நேரத்தில் பக்தி பாடல்கள், ஸ்லோகங்கள் ஒலிக்க கேட்கலாம். பாட்டு பாடிக்கொண்டே சமையல் செய்வது, தையல் தைப்பது இவர்களின் பழக்கமாகும். வெறுமனே பொழுதை போக்கக்கூடாது என கருதுவர். அதே சமயம் பாட்டு கேட்பது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே இரண்டையும் இணைத்து ஒன்றாகவே செய்வார். இதில் சொந்த தயாரிப்புகள். இந்த ராசி பெண்கள் ஷாம்பு, கிரீம், லோஷன் போன்றவற்றை காட்டிலும் சீயக்காய், மஞ்சள், குங்குமம் என இயற்கை பொருட்களை விரும்பி பயன்படுத்துவர். ஹெர்பல் பொருட்களை விரும்பி வாங்குவார். ஊறுகாயில் இருந்து ஐஸ்கிரீம் வரை வீட்டிலேயே தயாரித்து பயன்படுத்துவர். வெளியே வாங்கி உண்பதை ஆதரிக்க மாட்டார். பலர் தையல் படித்து தன் வீட்டாரின் துணிகளை தானே தைத்து கொடுப்பார். சுறுசுறுப்பாக இருக்கும் பெண்கள் மதிய நேரத்தில் சற்று உறங்க விரும்புவர். ஆனால் இவர்கள் பெரும்பாலும் வீட்டில் இருந்தபடியே தொழில் செய்து சம்பாதிக்க விரும்புவர். இதில் தொழில் ரிஷபராசி பெண் அச்சகம், புத்தக வியாபாரம், விளம்பர ஏஜென்சி, இன்சூரன்ஸ் ஏஜென்சி, துணிக்கடை, தையல் கடை, ஜெராக்ஸ் கடை, ஃபேன்சி ஸ்டோர் போன்ற ஒரே இடத்தில் இருந்து செய்யும் வேலைகளையே விரும்பி செய்வார். வீட்டு வேலையையும் பார்த்து கொண்டு மற்ற வேலையையும் பார்க்க வேண்டும் என்பர். பொய், சூது, களவு, ஏமாற்று வேலைகளை ரிஷபராசிக்காரர் செய்வது கிடையாது. தொழிலில் வாய்மை, நேர்மை இருக்க வேண்டும் என்பர். தரம்தான் நிரந்தரம் என்ற கொள்கையை பின்பற்றுவர். சுக்கிரனின் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள ராசியில் பிறந்த இவர்களுக்கு ஆழமான அழட்டாத காதல் மிகவும் பிடிக்கும். மனோகரனான சந்திரன் உச்சமாகும் ராசி ரிஷபம் என்பதால் இவர்கள் மனநிறைவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பர். காதல் என்பது மனமும் உடலும் இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு அற்புத உணர்வு என்று இவர்கள் நம்புகின்றனர். எனவே இவர்களிடம் காதலை சொல்வதோ காதலை மறுப்பதோ எளிதான செயல் அல்ல. ஆறாமற யோசித்து பல மாதங்கள் பல வருடங்கள் கழித்து கூட இவர் தன் காதலை வெளிப்படுத்தி உறுதி செய்யலாம். அதுவரை பொறுத்திருக்கும் ஆண்கள் அதிர்ஷ்டசாலிகள். காதலில் இவர் மிகுந்த நேர்மையை எதிர்பார்ப்பார். நேர்மை தவறியவர்களை திருநீலகண்டர் மனைவியைப் போல தண்டித்து விடுவார். மொத்தத்தில் நிதானம், நேர்மை, நிச்சயம் என்பது ரிஷபராசி பெண்களின் லட்சியம். முக்கியமாக ரிஷபராசி பெண்கள் அன்பானவர்கள், பழகுவதற்கு இனிமையானவர்கள். அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழவே பிரியப்படுவார்கள். பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டார்கள். இவர்கள் கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டார்கள். வாழ்க்கை பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்து சமாளிப்பார். இந்த ராசியில் பிறந்த பெண் சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ இருப்பார்கள். அவர்களுடைய உடற்கட்டு நன்கு அமைந்திருக்கும். இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு இடுப்பு அகன்றிருக்கும். அநேகமாக முப்பது வயதானாலும் பெண்கள் உடலில் சதை போட்டு இரட்டை நாடியாக இந்த ராசி நேயர்கள் விளங்குவார்கள். முகத்தில் சிக்கனமும் கண்களில் அன்பும் காணப்படும். அழகாகவும் சிரிப்பார்கள். இதில் சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடானதால் இந்த ராசி பெண்களுக்கு நுண்கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளும் சிறப்பாக அமைந்திருந்தால் கலையுலகில் கொடிகட்டி பறப்பார்கள். வளைந்த உதடுகளும் ஆப்பிள் போன்ற கன்னங்களும் அகன்ற நெற்றியும் பலருக்கு அமைந்திருக்கும். தோல்விகளைக் கண்டு அஞ்ச மாட்டார்கள். மன உறுதியோடு தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி காணுவதில் துப்பாக இருப்பார். நண்பர்களிடமும் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதை விட்டு சொல்ல மாட்டார்கள். ரிஷபராசி நேயர்களில் சிலர் அதிக தர்ம சிந்தனை கொண்டவர்கள். பிரதி பிரயோசனம் எதிர்பாராமல் உதவி செய்யும் தன்மை கொண்டவராக இருப்பார்கள். சண்டையை கண்டால் அந்த இடத்திலேயே இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு கோபம் வந்தால் அடக்கிக்கொள்ள முடியாமல் சின்ன பின்னமாகிவிட தயங்க மாட்டார்கள். இதில் ரிஷபராசி பெண்கள் திருமண விஷயத்தில் மிகவும் அக்கறை காட்டுவார்கள். திருமணமானதும் தம்பதிகள் ஒற்றுமையுடன் ஒற்றுமையோடும் அன்போடும் பழகி மனவாழ்வை நன்றாக அனுபவிப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு கன்னி ராசியிலோ மகர ராசியிலேயோ பிறந்தவர்கள் ஜோடி சேர்ந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். சிம்மம் மற்றும் கும்பராசியில் பிறந்தவர்களை சேர்க்காமல் இருப்பது நல்லது. ரிஷபராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரனாகவும் சந்திரன் உச்சனாகவும் இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் மன வாழ்க்கையை சுவைப்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். நீண்ட காலம் தம்பதியிடையே கனிவும் நெருக்கமும் இணைந்து காணப்படும். ரிஷபராசி பெண்கள் வலுவான உடற்கட்டு பெற்றிருந்தாலும் உடல் பருமனும் அதிக எடையும் பெறும் வாய்ப்பு இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருப்பதால் உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அனுபவித்து சாப்பிடும் ரகத்தைச் சேர்ந்தவர்கள் இவர்கள். அப்போதே செய்ததாக இருக்க வேண்டும் இவர்களுக்கு. இதில் இந்த ராசி பெண்களுக்கு தாங்கள் அழகாக உடை உடுத்த விரும்புவதைப் போல சமையல் அறையையும் சுத்தமாக வைத்திருப்பார்கள். சிலரிடம் வேலைகளும் நறுவிசும் நளினமும் கவர்ச்சியும் இருக்கும். பிறர் பார்த்து தம்மை பாராட்ட வேண்டும் என்ற நினைப்பு இவர்களுக்கு உள்ளத்துக்குள் இருக்கும். பிறர் சொல்வதை விட தனக்கு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே எந்த விஷயத்தையும் செய்வார்கள். எதிலும் ஒரு நியதியை எதிர்பார்ப்பார்கள். இந்த ராசி பெண்கள் வெள்ளை உடையை தான் விரும்பி அணிவார்கள். வண்ணத்துணியாக இருந்தாலும் தும்பைப்பூ மாதிரி சலவை துணியையே உடுத்துவார்கள். எந்த காரியத்தையும் திறம்பட செய்வதோடு குறுகிய நேரத்திலும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள். தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அதன் வழியே தான் செல்வர். இலகிய மனமும் தாராள சிந்தனையும் உடையவர்கள் இவர்கள். விவசாயம், தோட்ட வேலை, பூச்செடி வளர்ப்பு, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட், ஆன்மீக சேவை முதலியவற்றில் ஈடுபடுவார்கள். பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்களை வைத்து நடத்துபவர்களில் பெரும்பாலானோர் இந்த ராசிக்காரர்களாகவே இருப்பார்கள். அரசியல்வாதிகளும் இவர்களை பார்க்கலாம். ராசிக்கு சொந்தக்காரரான சுக்கிரன் ஜாதகத்தில் நல்ல அம்சத்தில் இருந்தால் சங்கீதம், நாட்டியம், உடை தயாரித்தல், அழகு கலைகள் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்.